நீ வந்தால் தானே. எல்லாம் சுகமே. சூரியன் நம் பார்வை காவியம் சொல்கிறேன். இனி வாழ்வில். ஆ ஓ ஓ அங்கிள் அங்கிள் ஓ வணக்கம். சாப்பிட்டாச்சா அண்ணா? லைக் பண்ணிட்டேன் பாட்டுறேன். ஓகே. நானா இங்கே நெட்வொர்க் ஏதோ கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ரியலி கிடைக்கலையா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து ஆனால் அந்த இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டேன். நான் அந்த இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அண்ணா எல்லோருக்கும் எப்படி தெரியுது? நீ தூங்க போலையா? இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்க சூமகுண்டி.
ம்.
ஹாய் சிந்து, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஒன்று கேட்குது.
நெட்வொர்க் ப்ராப்ளம் போல். நான் தோசை சாப்பிட்டேன். நான் இட்லி சாப்பிட்டேன். நான் சிந்து என்ன சாப்பிட்டீங்க?
அம்மாச்சி செல்ல மட்டும் வந்து
ஆ ஆ
பப்பியே அதை எடு, மிஷினை மிஷினை எடுன்னேன்.
மிஷினா?
இருறா இருறா, உன்கிட்ட ஒரு வேலை.
வாங்க.
அண்ணன்
ஆ, இப்போ கரெக்டு.
ஹாய் வணக்கம் ராஜா.
எங்க போயிட்டியா? காமி ரெண்டுக்குமே.
வாங்க வாங்க நண்பா வாங்க. ரமேஷ் ஹாய் வணக்கம் ராஜான்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா, ரொம்ப நன்றி ராஜேஷ். அதே சரியா என்னன்னு தெரியலை, நான் தெளிவாக தெரியலனான்னு தெரியலை யாருக்கும்.
இல்லை. ஓகே ஓகே, அப்போ ப்ராப்ளம் தான், நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். சரி ஓகே, போட்டது போட்டுட்டோம். ஒரு 10 நிமிஷம் இருந்து லைக் போட்டாச்சு ராஜா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு விட்டான் நண்பா, சாப்பிட்டு விட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் கிளியராக கிடைக்க மாட்டுது, தப்பாக நினச்சிக்காதீங்க. கிளியராக இல்லை. லைக் போட்டாச்சு ராஜா, சாப்பிட்டாச்சு. ஓகே நண்பா, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நானும் சாப்பிட்டேன். நம்ம வீட்டில் இட்லி. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்?
தோசை.
நீங்கள் நல்லா ஆட்டெல்லாம் வேணாம். ஹாய் வணக்கம். உங்கள் சேனலை பார்த்தேன். சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சவுண்டை குறைங்க தம்பி. ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் கண்டிப்பாக வீடியோ எல்லாமே பார்ப்பேன். என்னுடைய சேனல்லேயும் நேற்று இன்றைக்கு லைவ் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக எல்லா பேர்த்துக்கும் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நானும் சப்போர்ட் பண்ணுவேன். நாளைக்கு இருந்து நான் ரெகுலர் ரொட்டீனுக்கு வந்துடுவேன் ஈஸியாக. ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால 2-3 நாள் ஒன்றுமே முடியலை, டயர்டு.
சரி ஆமா.
பேசுகிறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் நான் எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, நான் 3 நாள் வீடியோ போடல, அதுக்கே எனக்கு மெசேஜ் தனியாக பண்ணுறாங்க. அது ரொம்ப ஒரு என்ன அதுக்கு ஒரு
என்னப்பா உங்க இது கிடைக்கவே மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அகஸ்ட்ரீன் அவங்க பெயர். Okay okay friends. நேற்று வந்திருந்தாங்க தெரியும். அப்புறம் ஒரு பாட்டு செம்மையாக இருந்துச்சு உங்கள் வீடியோவில். இன்னைக்கு போட்ட பாட்டா என்னைக்கு போட்ட பாட்டுன்னு சேனலில் நான் ரீல்ஸ் பண்ணி போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் அகஸ்டீன் அவங்க பெயர். ஓகே,
என்னப்பா பாட்டு?
மறந்துட்டேன் அதான்.
என்னப்பா?
சரி விடுங்க, நெட்வொர்க் இல்லைன்னா விட்டுருங்க தம்பி.
வாங்க.
அப்படியா?
நான் வரட்டுமா?
இல்லை நெட்வொர்க்கே இல்லை.
அம்மாச்சிக்கே கிடைக்கல, 4G தான் கிடைக்குது.
ஏன்ப்பா? ஆனால் முழுசா காமிக்குது.
முழுசாதான் ஆமாம், முழுசாக காமிக்குது. 4G ஓட்டிட்டு இருக்கனால அவ்வளோக்கா நெட்டு நம்ம 4G use பண்ண மாட்டோம். நம்ம எங்கே செல்லு யூஸ் பண்ணிட்டு
நல்ல மயிலே வா, தங்க மயிலே வா.
சுகமா இருக்குதாப்பா அப்படி வந்த பையன்.
ஹாய் ஹாய், வாங்க சத்தி வாங்க. ஹாய், என்ன சாப்பாடு ஸ்பெஷல் இன்று? நல்லா நல்லா நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி.
நானே பேலன்ஸ் பண்ணி மேலே வரும் கீழே வரும்.
ஹாய்.
கையெடுங்க.
அப்போ நெட்டு சுத்துது மாமா. தோசை ரோஜா, ஓகே. நெட்டு சுத்துதுன்னு எனக்கே புரியுது. சரி, யாரு தவறாக நினச்சிக்கல எனக்கு தெரியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? சரி, நாளைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டு சுற்றுதுன்னு எனக்கே தெரியுது. ஓகேங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க. கஜா உதயா ப்ரோ, நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு என்னுடைய மொபைலுக்கு இன்னும் கனெக்ட் ஆகலை, எடுத்துக்கிட்டு இருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னுடைய இதில் டைரெக்டாக ரிப்பீட் ஆக மாட்டுது, மொய் மொய்னு தெரியுது. அதனால் நீங்கள் போடுற மெசேஜுக்கு என்னுடைய பதில் லேட்டாக வரும். Hi Roja, hi Anand. Okay, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க உதயா ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ரோஜா வந்து வணக்கம் உதயா ப்ரோ, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் என்ன okay, Signal problem தான்.
Signal problem.
எது எங்கே எடுத்துகிட்டு போகிற?
எடுத்தது போய் அங்கே வச்சுக்கூடாது.
சரி, எடுத்துகிட்டு போ.
ஆமாப்பா, தூங்க போறேன்.
கொடுத்துட்டு கிளம்பு. சார்ஜர் போட்டு,
இங்க எடுத்துட்டு
சார்ஜர் போட்டுவிடு தம்பி.
இதை எடுத்துட்டு அம்மா இதை எடுத்துட்டு போட்டோம்.
நீங்கள் ஹாய் ரோஜா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இதுக்கு உன் சார்ஜர் செட் ஆக மாட்டேங்குது சார்.
நீங்கள் எல்லாம் நீ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு விட்டேன் உதயா ப்ரோ, நான் சாப்பிட்டேன்.
உன் சார்ஜர் செட் ஆகாது.
இட்லி சாப்பிட்டேன். எனக்கு நல்லா இருக்கு சிக்னல். உங்களுக்கு நல்லா இருக்கு சிக்னல், எனக்கு டிஸ்பிளேல பேரே வரல, ஒண்ணுமே வரல. ஐயோ, என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
ஆனா மெசேஜ் அப்பா கார் பெல் மணி
எனக்கு நல்லா இருக்கு சிக்னல். ஓகே, எனக்கு தான் சிக்னலே இல்லையே.
வா.
நான் ஊருக்கு வந்துட்டேன் ராஜா. ரொம்ப மகிழ்ச்சி உதயா ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி. எங்கே போயிருந்தேன் நீங்க? இலங்கை இதோ அது என்ன ஊரு சொன்னீங்களே, ஊர் பேர் தான் எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே உதயா ப்ரோ, சூப்பர். வந்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வண்டியை எடுத்து நிப்பாட்டணுமாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ம்
ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டீங்கன்னா நானும் மறந்துட மாட்டேன், தூங்கிக்கிருவேன். இல்லைன்னா நான் மறந்துடுவேன். ம்.
சரி சரி. ரோஜா உங்களுடைய என்னன்னு தெரியலை, எதுவுமே கனெக்ட் ஆக மாட்டேங்குதே. சரி, தவறாக நினச்சிக்காதீங்க. இன்று லைவ் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஏன்னா தெரியலைன்னு எனக்கு தெரியுது. நல்ல என்னுடைய டிஸ்பிளேல எதுவுமே தெரிய மாட்டேங்குதே, பேரே வர மாட்டுது. Bro super super. நாளைக்கு கருது
அந்த இதை வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்க.
அவர் அனுப்பிவிடுவார்.
இருக்கிறது ரொம்ப நாள் ஆச்சு.
<laughs> போன வருஷம் அனுப்புனார்ல, போன வருஷம் நிறைய அனுப்பியிருந்தார்.
ம்.
கருத இருக்கிறது. இப்போ இந்த டைமுமே பொங்கலுக்கு மாட்டு இதெல்லாம் அனுப்பி
இப்போ இதில்
ரெடி பண்ணி போடணும்.
கதவே இல்லை. அம்மா, கதவு வெறும் கதவை அடைச்சுட்டா 2 நிமிஷம்.
இந்த வந்துட்டேம்மா தாயே. ஓகே ஆனந்தி, இனிய இரவு வணக்கம். இங்கே ஒன்றுமே தெரியவில்லை, தவறாக நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே இருக்கு. ஓகே ஆமாம், 2 மினிட்ஸில் ஓடி வந்துடுறேன். ரிட்டனு 2 மினிட்ஸ் ஓடியே வந்துடுறேன். வண்டி எடுத்து உள்ளே நிறுத்திட்டு வந்துடுறேன்.
ஆமாம் போயிட்டு வாங்க. அப்படியா உதயா ப்ரோ? ஆமாம் ஆனந்த் மாமா போயிட்டு வாங்க. வந்து விட்டேன்.
நான் இளங்கோப்பேன்.
இழந்த பழம் இழந்த ஏது
என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது. நிறைய பறிச்சுட்டு வந்தாங்க.
விற்கிறாங்களா? விற்கிறாங்கன்னா வாங்கிட்டு வா.
நிறைய பறிச்சுட்டு வந்தாங்க எம்பிட்டு. எனக்கு பிடிக்கும் சொன்னதுனால பறிச்சுட்டு எல்லாம் ஆளாள் கழுவிட்டு நான் கடைசி. நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டாக இருக்குன்னு ரொம்ப பெரிய பையில எடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு இதில் முக்காலுக்கு
நாளை கருது அறுவடை வீடியோ அனுப்புகிறேன்.
நன்றி.
<laughs>
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் நானும் வயல்ல போய் கருப்பு இருக்கணும்.
நீ ஏற்கனவே கருப்பா தானே இருக்க, இதுக்கு எதுக்கு கருது இருக்க போற?
கருப்பெல்லாம் கட்டி தங்க கட்டி.
தங்க கட்டியா?
ஆமாம்,
பார்த்து தங்க விற்கிற வேலைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ம். ஏன் காப்பி கசக்குது?
கசக்குதா?
லைட்டா காப்பி தூள் அதிகமாயிடுச்சா?
இன்னைக்கு நான் காப்பி குடிக்காம கொடுத்தேன், என்ன கசக்குது.
ஸோ காமாட்சி என்னை காப்பாத்தும் ஐயா.
காப்பாத்துறதுனாலதான் டெய்லி நீங்க இருக்கீங்க.
அது வேணா உண்மைதான். என் குல தெய்வங்கள் 3 பேர் வீட்டில் இருக்கீங்க. என் காமாட்சி, என் பொண்டாட்டி, எங்கள் அம்மா. போங்க. என்ன சாப்பாடுங்க? இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம் எனக்கு தான். குங்குமப்பூவும் குங்குமப்பூவும் உனக்கு தான். இழந்த பழம். முட்டாய் இருக்காடா?
இருக்குதுங்கம்மா.
சரி
நான் இங்கிருந்து சாப்பிட உட்காந்துட்டேன்.
சரி, சாப்பிடு சாப்பிடு. அத்தா காப்பாத்து, முடிஞ்சா கரையேத்து.
மாமா இழந்த பழம் எனக்கு. ஓகே ப்ரோ, இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? வேலை முடிஞ்சதா? லைக் 8. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி வைரம் ப்ரோ, வைரமுத்து. ரொம்ப நன்றி நண்பா, ரொம்ப நன்றி ப்ரோ. உங்கள் சொந்த ஊர் மதுரையா? ஆமாம். எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. நம்ம லைவ்ல பேசுகிறது வார்த்தை வேறு மாதிரி இருக்கும். நிறுத்தி நிதானமாக பேசுவோம். நேச்சுரலாக பேசுகிறப்ப வேறு மாதிரி பேசுவோம். கரெக்டாக சொன்னீங்க உதயா ப்ரோ. உதயா ப்ரோ சொன்னாரா? என்ன சொன்னார்? வனிதா உங்களுக்கு கிடைத்த மகாலட்சுமி ராஜா. கண்டிப்பாக கண்டிப்பாக உதயா ப்ரோ, மாற்றம் இல்லை. மாமா இழந்த பழம் எனக்கு வாங்கிக்கோங்க ப்ரோ. ப்ரோ உங்கள் கரெக்டாக சொன்னீங்க உதயா ப்ரோ. எனக்கு இலந்தை பழம் கண்டிப்பாக ஆனந்த் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம் ஆனந்த், வாங்கிக்கலாம். ஆமாம் ஆனந்த். பாப்பா பாடல், அப்பா அப்பா பாடல். அதென்ன அப்பா பாடல்? உங்களோட ஸ்கூல் லாக் உங்களோட ஸ்லாங்கை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். ஓ அப்படிங்களா நண்பா? ஓகே ஓகே, ஸ்லாங்கை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். ஓகே ராஜா, அதை படிக்கலாம் ஆனந்த். இல்லை படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் உதயா ப்ரோ. பேக் போய் படிச்சுட்டு வந்துட்டேன் பாருங்க. படிச்சுட்டு வந்துட்டேன், டக்குன்னு போய் படிச்சுட்டு வந்துட்டேன். மாமா போயிட்டு வாங்க. வனிதா உங்களுக்கு கிடைத்த மகாலட்சுமி ராஜா, அதை படிச்சுட்டு வந்துட்டேன் உதயா ப்ரோ. என்ன பேர்? SHAMILLI அப்படின்னா என்ன பேர்? சாம் சேலா. நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம். செம்ம செம்ம உதயா ப்ரோ, செம்ம. நான் ஊருக்கு போகலான்னு இருந்தேன். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னைக்கு அதான் சனிக்கிழமை நைட்டு கிளம்பிட்டு 2 நாள் ஊருக்கு போயிட்டு வந்துடலான்னு இருந்தேன். ஆனால் இந்த டைம் போகவில்லை.
ஒரு சோழி ஆகி போச்சு, அதனால் போக முடியலை. அதுக்காண்டி குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருக்கவும் முடியாது. 45வது நாள் மறுபூஜை வைப்பாங்க எங்கள் கோயிலில், அதுக்கு போகணும். ஏன்னா பங்காளி கூட்டத்தில் ஒருத்தவர் வந்து தவறிட்டார். சாம்லி, சாம்லி, ஓ அவங்க பேர் சாம்லியா? Okay, welcome to my channel Shamli. Shamli, okay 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 Shamli, மிக்க மகிழ்ச்சி. லைவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். Welcome to my channel. N channel வந்து இன்றைக்கி கொஞ்சம் அலைன்மெண்ட்டாக இருக்குது. என்ன காரணம்னா நெட்வொர்க் இல்லை. சாரி, தவறாக நினச்சிக்காதீங்க, டவர் கிடைக்கல. அதனால் நானே இப்படி இப்படின்னு போய்தான் வருவேன், கையை கையை கை கொய கொயன்னு. தப்பாக நினச்சிக்காதீங்க சாம்லி. நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா சாம்லி? நீங்கள் சேனல்னு கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். நமக்கு ஒரு மெசேஜை போடுங்க, கண்டிப்பாக உங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் ஒன் கண்டிஷன், நான் ரெகுலராக சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு வீடியோவுக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஆமாம் உதயா ப்ரோ, நல்லா பாடல். Okay Shamli, bye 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 போட்டுருக்கீங்க. ஓகே பாய். ஏன்னா என் டிஸ்பிளேயில் ஒன்றுமே தெரியல, பக்கத்து டிஸ்பிளேயில் தான் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவெலாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். நம்ம வீடியோவில் என்ன பண்ணுறோம்னு உங்களுக்கே தெரியும். காமெடி போடுவோம், பாட்டு புதுசாக போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத வச்சு தான் அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம், ஓகேங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்து போடலாம்ல, சரித்தானே? ஏன் மாமா கோயிலுக்கு போகலை? அதான் சொன்னேனே, பங்காளி கூட்டத்தில் தவறிட்டார் ஒருத்தவர். அவர் இங்கே தவறல, சென்னையில் இருக்கார். Welcome Shamli, okay welcome சாம்லின்னு சொல்லியிருக்காரு உதயா ப்ரோ. அதாவது எப்படி நான் சொல்கிறதுனா, அவர் வந்து பங்காளி கூட்டத்தில் தவறிட்டார். ஆனால் அவருக்கு எங்களுக்கும் பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லை. எங்கள் குடும்பம்னு இல்லை, யாருமே அவர் கூட பேச்சுவார்த்தையெல்லாம் இல்லை. ஏன்னா அவங்கள பார்த்தே ஒரு 30 வருஷம் ஆச்சு. போன வருஷம்தான் குலசாமி கோயிலுக்கு ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அதுங்களே இந்த வருஷம் தவறிட்டாங்க. அதனால் நமக்கு எந்த டச்சும் இல்லை யாருமே. அவங்க இருந்தாலும் பங்காளி கூட்டம் தான் ஆகி போயிட்டாங்க. நம்ம தாத்தாவுடைய, எங்கள் தாத்தாவுடைய அண்ணன் சொந்தங்க வகைகள். சரி வேணாம், போக வேணாம். ஒரு ஈஸி சாஃப்ட்வேர் ஹாய், வாங்க நண்பா. ஈஸி சாஃப்ட்வேர் ஹாய் நண்பா, வாங்க. நான் பேசுகிறது கேட்குதான்னு எனக்கு தெரியலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே நம்ம சேனலுக்கு, ஓகேங்களா?
ஹாய் சொன்னது மாதிரி நிற்கிது, என்ன காரணம் என்று தெரியவில்லையே. இவன் யார் என்று தெரிகிறதா? இவன் பூ என்று பூரிகிறதா? பூ இல்லை புயல் என்று தெரிகிறதா? Ten, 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 ten. Welcome Shamili. ஹாய்ன்னு போட்ட மணிக்கு நிற்கிது. என்ன காரணம் உறவுகளே தெரியவில்லை மெசேஜ். உன்னை காணாத கண்ணொன்று கண்ணல்ல. ம்ஹும். நானா. சரிங்க மாமா, ஓகே ஆனந்த், ஓகே. சரி, ஓகே. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எனக்கு இங்கே ஒன்றும் தெரியலை. சரி, தூங்க போகலாம் அனைவருமே. நீங்கள் பேசுகிறது எல்லாம் நல்லா கேட்குது மாமா. அப்புறம் என்ன, சூப்பர் சூப்பர். அன்பு மலர்களே நம்பி இருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் அதே நமதே. உதயா ப்ரோ அருமையான வசனத்தை போட்டாரு. போட்டாலும் ஒரு அருமையான வசனம், அருமையான வசனம். அன்பு மலர்களே நம்பி இருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. வந்த சொந்தங்கள் எல்லாம் பூகுணம் நாளை நமதே. நல்ல பாட்டு உதயா ப்ரோ, அருமை அருமை. கண்டிப்பா.
என்ன சாப்பிட்றீங்க இந்த நேரம்? முட்டாய் ஆனந்த், முட்டாய். இன்னும் சீனி மிட்டாய். எல்லா பேரும் நினைப்பாங்க சரியான திண்ணி பண்டாரமா இருப்பான்னு. அப்படி இல்லை, நான் கடையில் எதுவும் சாப்பிட்றதில்ல எங்கேயும். அதனால வீட்டில் சாப்பிடாம இருக்கிறது இல்லை. முடிஞ்சது குலோப் ஜாமுன் முடிஞ்சது. அடுத்து நான் வாங்கி கொடுத்தா தான் செஞ்சு தருவாங்க. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சம் நெஞ்சல்ல, நீ இல்லா உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை நெஞ்சு எண்ணாத நெஞ்சம் நெஞ்சல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல இந்த உலகத்தில். கமலஹாசனுடைய பாட்டு. சரிங்க, ஓகே உறவுகளே, லேட் ஆயிடுச்சு ரொம்ப ஏற்கனவேவும். ஓகேங்களா? இனிய இரவு வணக்கம் உதயா ப்ரோ. ரொம்ப மகிழ்ச்சி, இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி உதயா ப்ரோவுக்கு. நம்மளுடைய ஆனந்த், ரோஜா, இன்னும் சில பேர் வந்தாங்க, பேர்கள் எனக்கு தெரியல. வைரம், அவர் தமிழில் போட்டதுனால நமக்கு அந்த பேர் ஈஸியாக இருக்குது. Bye Udaya bro, bye bye. இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி உதயா ப்ரோ. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லி ஆகணும் கடமையாக, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா என்னை ஊக்குவித்தவரில் நீங்கள் ஒரு மெயினான ஒரு நபர், அதை மறுக்கவே முடியாது. நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு உதயா ப்ரோ, ரவீந்திரன் ப்ரோவாக இருக்கட்டும், ஆனந்தா இருக்கட்டும், நம்மளுடைய ரோஜாவாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நான் என்றைக்குமே மறக்க முடியாத வாழ்நாளில். ரொம்ப நன்றி உறவுகளை, மிக்க மகிழ்ச்சி. இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே மாமா, சீக்கிரம் போய் தூங்குங்க.
ஓகே ஆனந்த், ஓகே. நான் எப்படி ஒரு 10 நிமிஷம் ஆயிரும் போய் பல்லுகளெல்லாம் விளக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கீழே படுக்கிறப்ப சரியாக வந்துடும். ஓகே உறவுகளே, பாய். இனிய உறவுகளே, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.